இந்த நிலத்தை எல்லாம் நான் சீரமைக்கிறேன், ஒரு வரையறைக்குள் கொண்டு வருகிறேன் என்று சொல்லக்கூடிய மோடி அரசே, இந்திய எல்லையில் சீனாக்காரன் கொட்டாய் கட்டி கொண்டிருக்கின்றான், அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சீனாக்காரனிடமிருந்து உனது நிலத்தை காக்க வக்கில்லாத ஒரு அரசு ஏழை எளிய மக்களினுடைய இஸ்லாமிய மக்கள் நிலத்தை பிடுங்கி என்ன சாதித்து விடப் போகிறது? நாளை வேறொரு அரசு வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் இந்துக்களுக்கு தான் சொந்தமானதா என்று கேள்வி எழுப்பினால் என்ன செய்வார்கள்? யார் அதற்கு பட்டயம் கொடுத்திருக்கிறார்கள்? யார் அதற்கு பட்டா கொடுத்திருக்கிறார்கள்? வெள்ளையர்களுக்கு எதிராக அன்றைக்கு பாளையக்காரர்கள் நடத்திய புரட்சி, மருதுபாண்டியர்கள் நடத்திய புரட்சி, தீரன் சின்னமலை நடத்திய போர், விருப்பாச்சி கோபால் நாயக்கர் நடத்திய போர், இந்த காலகட்டத்தில் எல்லாம் மசூதிகளில் தான் வெள்ளையர்களினுடைய கண்களுக்கு தெரியாமல் ஆயுதங்களை மறைத்து வைத்திருந்தார்கள் என்பது தமிழ்நாட்டின் வரலாறு. அதே மசூதிகள் தான் இங்கே வெள்ள காலத்திலும் மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது. அது பார்த்தசாரதி கோயில் அல்ல, கபாலீஸ்வரர் கோயில் அல்ல, கருவறைக்குள் நுழைய முடியாது, கோயிலுக்குள் எட்டி பார்க்க முடியாது என்று சொல்லுவதற்கு பார்ப்பனர்கள் கொட்டமடிக்கக்கூடிய இடம் அல்ல, அது அனைத்து மக்களுக்கும் மனிதநேயத்திற்குமான இடம் என்பதை வரலாறு நெடுக இந்த மசூதிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. மோடி ஆட்சிக்கு வந்த முதல் காலகட்டத்தில் இஸ்லாமிய பெண்களை பாதுகாக்கிறோம் என்று அவர்கள் முத்தலாக் சட்டத்தை இஸ்லாமியர்கள் மீது திணித்தார்கள். அது ஒரு குடும்பத்திற்குள்ளாக நாங்கள் தலையிடுவோம் என்கின்ற திமிரோடு மோடி அரசு அதை செய்தது. அடுத்தபடியாக இஸ்லாமியர்களை இந்த தேசத்தின் குடிமக்களாக நாங்கள் வைத்துக் கொள்ளுவதா வேண்டாமா என்கின்ற ஆணவத்தோடு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்பொழுது வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அடிப்படையிலே இந்த வக்பை பற்றி எனக்கு முன்பு பேசிய தோழர்கள் விளக்கமாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி வக்பு மீது கண் வைப்பதற்கு காரணம் இருக்கிறது. பாபர் மசூதி இடிப்பின் பொழுது அவர்கள் மசூதியை இடித்து விடுகிறார்கள், வழிபடுகின்ற தலங்களை இடித்து விடுகிறார்கள். ஆனால் அந்த தளம் இருக்கக்கூடிய நிலத்தை என்ன செய்வது, அந்த நிலத்தை எப்படி சொந்தம் கொண்டாடுவது என்கின்ற கேள்வி வருகிறது. நிலம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது, அதை மறுத்துவிட முடியாது. ஏனென்றால் நிலத்தை இடித்து விட முடியாது, நிலத்தை அபகரித்து விட முடியாது. சட்ட ரீதியாக அந்த நிலம் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. நீங்கள் பள்ளிவாசலை இடித்து விட முடியும், மசூதியை இடித்து விட முடியும், ஆனால் நிலத்தை அகற்றிவிட முடியாது. ஆகவே நிலத்தை கைப்பற்றி விட்டால் அதன் மீது இருக்கக்கூடிய எந்த பொருளையும் தங்களுக்கு சொந்தமானதாக மாற்றிக்கொண்டு விட முடியும். ஆகவே இது அடிப்படையில் நில அபகரிப்பு சட்டம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நிலத்தை அபகரிப்பதன் மூலமாக அந்த வழிபாட்டு தலத்தை தாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற இடத்திற்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஐநூறு ஆண்டுகளாக ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்களோ அல்லது பயன்பாட்டு தலங்களோ அவை இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமானவை என்பதை உறுதி செய்வது என்பது இஸ்லாமிய மக்களினுடைய பயன்பாட்டில் அது இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் அதை வக்பாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும் என்கின்ற பிரிவுகளை நீக்கியிருக்கிறார்கள்.
வக்பு பை யூசர் என்று சொல்லக்கூடிய பிரிவுகளை நீக்குவதன் நோக்கம் நிலத்தை அளந்து அதை யாருக்கு சொந்தம் என்று வரையறுக்கக்கூடிய அந்த முறை வந்து இருநூறு ஆண்டுகள் தான் ஆகிறது. இருநூறு ஆண்டுகள் காலகட்டத்திற்குள்ளாக தான் நடக்கிறது. ஆனால் இந்த வழிபாட்டு தலங்கள், பயன்பாட்டு தலங்கள் ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடியவை. மதுரையில் இருக்கக்கூடிய காசிமார் பள்ளிவாசல் பாண்டிய அரசனுடைய மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கொடுத்த நிலம். அந்த நிலம் தொடர்ச்சியான பயன்பாட்டில் இருப்பதால் அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான நிலம். நாளை அந்த நிலத்தை இந்த மோடி அரசு அரசுக்கு சொந்தமானது என்று சொல்லி தனக்கானதாக மாற்றிக்கொண்டு விட முடியும். அப்படியாக மாற்றிக்கொள்வதற்கு ஏற்ற வகையில் தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கொடுத்ததற்கான பட்டயம் நம்மிடம் இருக்குமா இல்லையா என்று தெரியாது. ஆனால் பயன்பாட்டின் மூலமாக அது இஸ்லாமிய மக்களுக்கு சொந்தமானது. நாளை வேறொரு அரசு வந்து மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் இந்துக்களுக்கு தான் சொந்தமானதா என்று கேள்வி எழுப்பினால் என்ன செய்வார்கள்? யார் அதற்கு பட்டயம் கொடுத்திருக்கிறார்கள்? யார் அதற்கு பட்டா கொடுத்திருக்கிறார்கள்? ஆக வழிபாட்டு தலங்கள் என்பது காலங்காலமாக பாரம்பரியமாக மக்களின் நம்பிக்கைக்கு உட்பட்ட நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்பின் மீது, அந்த நம்பிக்கையின் மீது கை வைப்பதன் மூலமாக பெருமளவில் நிலத்தை அவர்கள் அபகரிக்க நினைக்கிறார்கள். இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். காசாவில் நடப்பது, பாலஸ்தீனத்தில் நடப்பது என்ன? இஸ்ரேல் பாலஸ்தீனர்களுடைய நிலத்தை அபகரித்துக் கொண்டிருக்கிறது. டெல்லியிலே மோடி அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? தமிழர்களுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பாளர் என்று சொல்லி வீடுகளை இடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏழை மக்களின் வீடுகளை இடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் இஸ்லாமியர்களின் வீடுகளை இடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வீடுகளை இடிப்பதை மட்டும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்கள் நிலங்களை அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நிலம் என்பதுதான் நம் வாழ்வின் ஆதாரம். நிலமில்லை என்றால் நாம் எங்கே வாழ்வது? ஆக அந்த நிலத்தின் மீதான உரிமையை அவன் மாற்றிக்கொள்வதன் மூலமாக நம்மை எல்லாம் அனாதைகளாக மாற்றுகின்ற ஒரு அரசியல் வேலை திட்டத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்ம மோடி அரசுக்கு கேட்பது என்னவென்றால், இந்த நிலத்தை எல்லாம் நான் சீரமைக்கிறேன், ஒரு வரையறைக்குள் கொண்டு வருகிறேன் என்று சொல்லக்கூடிய மோடி அரசே, இந்திய எல்லையில் சீனாக்காரன் கொட்டாய் கட்டி கொண்டிருக்கின்றான், அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சீனாக்காரனிடமிருந்து உனது நிலத்தை காக்க வக்கில்லாத ஒரு அரசு ஏழை எளிய மக்களினுடைய இஸ்லாமிய மக்கள் நிலத்தை பிடுங்கி என்ன சாதித்து விடப் போகிறது? ஆக இஸ்லாமிய மக்கள் மீதான அந்த வெறுப்பிற்கு எதிரான ஒரு வலுவான எதிர்வினையை தமிழ்நாடு தான் செய்ய வேண்டும். ஒரு மாபெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இன்றளவும் தமிழ்நாடு தான், தமிழ் மண் தான் பாபர் மசூதி இடிப்பை இன்றும் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறது. இன்றும் அதற்கான கண்டனத்தை எழுப்பிக் கொண்டிருக்கிறது, போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? அது பாபர் மசூதி என்கின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு வழிபாட்டு தலத்திற்கான உரிமை என்பதல்ல, அது ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழ்கின்ற இஸ்லாமிய மக்களின் உரிமை சார்ந்தது என்பதால் தான் அந்த முழக்கம் எழுகிறது. ஆக அன்பானவர்களே, இந்த வக்பு சட்டத்திற்கு எதிரான போராட்டம் நம் இதுவரை நடத்திய போராட்டத்தை விட மிக மிக முக்கியமானது. ஒரு குடியுரிமை என்பது ஒரு தனி குடும்பத்தை சார்ந்தது, அது சமூக ரீதியாக அடையாளப்படுத்துகிறார்கள்.
முத்தலாக் சட்டம் என்பது ஒரு குடும்பத்தை சார்ந்தது, ஆனால் இந்த வக்பு சட்டம் என்பது ஒட்டுமொத்த சமூகத்தை சார்ந்தது. ஆக இப்படியான ஒரு அபகரிப்பை நாம் அனுமதித்தோம் என்றால் நாளை எந்த மசூதியையும் எந்த பள்ளிவாசலையும் அவனால் அபகரித்து விட முடியும். நாம் வரலாறு கவனித்து பார்த்தால் வெள்ளையர்களுக்கு எதிராக அன்றைக்கு பாளையக்காரர்கள் நடத்திய புரட்சி, மருதுபாண்டியர்கள் நடத்திய புரட்சி, தீரன் சின்னமலை நடத்திய போர், விருப்பாச்சி கோபால் நாயக்கர் நடத்திய போர், இந்த காலகட்டத்திலெல்லாம் மசூதிகளில்தான் வெள்ளையர்களினுடைய கண்களுக்கு தெரியாமல் ஆயுதங்களை மறைத்து வைத்திருந்தார்கள் என்பது தமிழ்நாட்டின் வரலாறு. அதே மசூதிகள் தான் இங்கே வெள்ள காலத்திலும் மக்களுக்கு அடைக்கலம் கொடுத்தது. அது பார்த்தசாரதி கோயில் அல்ல, கபாலீஸ்வரர் கோயில் அல்ல, கருவறைக்குள் நுழைய முடியாது, கோயிலுக்குள் எட்டி பார்க்க முடியாது என்று சொல்லுவதற்கு பார்ப்பனர்கள் கொட்டமடிக்கக்கூடிய இடம் அல்ல, அது அனைத்து மக்களுக்கும் மனிதநேயத்திற்குமான இடம் என்பதை வரலாறு நெடுக இந்த மசூதிகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆக இந்த இடத்தை நாம் உயிர் போனாலும் விட்டுவிடக்கூடாது. இந்த வக்பு சட்டத்தை எந்த காலத்திலும் நாம் அனுமதித்து விடக்கூடாது. ஒவ்வொன்றாக பிடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொன்றாக மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் ஏழை எளிய மக்கள், வலிய வலிய மக்கள் அவர்களிடத்திலிருந்து நிலத்தை பிடுங்குவது நடந்து கொண்டிருக்கிறது. ஈழத்தில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்ன? இன்றைக்கு இங்கே இடதுசாரி அரசு வந்தது என்று சொல்கிறார்கள். ஆனால் தமிழர் நிலத்தை அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு காரணங்கள் பல்வேறு காரணங்களை சொல்லி நிலத்தை அபகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே அவர்கள் செய்வது என்ன? புத்த விகாரை கட்டுவதற்காக இருநூத்தி அறுபது ஏக்கர் நிலத்தை தமிழர் பகுதியில் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்று போராட்டம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் என்ன செய்து கொண்டிருக்கிறது இந்துத்துவ அமைப்புகள்? கோவில் சொத்துக்களை இந்துக்களிடம் ஒப்படை என்று சொல்லுகிறான். தமிழ்நாட்டில் இந்து அறநிலையத்துறையில் லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்கின்றன, சொத்துக்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் இந்துக்களிடத்தில் ஒப்படை என்று சொல்லுகிறான். முஸ்லீம்களிடம் இருக்கக்கூடிய நிலத்தை எல்லாம் அரசாங்கத்திடம் ஒப்படை என்று சொல்லுகிறான். இவன் சொல்லுகின்ற கணக்கை நம்ம எடுத்து பார்ப்போம். இந்து அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம், அரசிடம் இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் இந்துக்களிடம் ஒப்படை என்று சொல்லுகிறான். நாம் கேட்கின்றோம், எந்த இந்து இந்துவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தெளிவாக சொல். எந்த இந்துடா? அர்ஜுன் சம்பத்திடமா அல்லது குருமூர்த்தியிடமா? யாரிடம் ஒப்படைப்பது? ஆக இங்கே மக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய, அரசு நிர்வகிக்கக்கூடிய இந்த நிலத்தை எல்லாம் பார்ப்பனர்கள் கையில் ஒப்படை என்று சொல்லுகிறான். அனைத்து மக்களுடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய வக்பு சொத்துக்களை எல்லாம் மோடி அரசிடம் ஒப்படை என்று சொல்லுகிறான். ஆக எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் நிலத்தை அபகரிக்கக்கூடிய விஷயத்தில் தெளிவாக இருக்கிறான். ஆக தோழர்களே, நாம் அனைவரும் ஒன்றுபட்டு போராட வேண்டும்.
இன்னும் கிறிஸ்தவர்களுக்கு என்ன வச்சிருக்கான்னு தெரியல. அவர்களுக்கும் ஏராளமான சொத்துக்கள் இருக்கின்றன. அவர்களுக்கென்று என்ன சட்டத்தை கொண்டு வரப்போகிறான் என்று நமக்கு தெரியாது. ஆக நாம் இங்கே இந்துக்களா, இஸ்லாமியர்களா, கிறிஸ்தவர்களா என்பதையெல்லாம் கடந்து மானுடகுல விரோதியாக இருக்கக்கூடிய மோடி அரசை வேறு இருக்கக்கூடிய உறுதிமொழியை நாம் முன்னெடுக்க வேண்டும். இவர்களுடைய சிட்ட திட்டத்திற்கும் சதிக்கும் எதிராக தமிழ்நாடு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அந்த போராட்டத்தை முன்னெடுக்கும். இந்த சுதந்திர இந்தியாவில் எந்த ஏழை எளிய மக்களுக்கும் இன்னல் நேர்ந்தால் எழுந்து நிற்கக்கூடிய முதல் குரலாக தமிழ்நாட்டின் குரல் இருக்கிறது. அந்த வகையில் நாம் நிச்சயம் இந்த போராட்டத்தில் வெல்வோம். நன்றி, வணக்கம்.